அப்ப நண்டு வாங்கிருக்கீங்க.
நண்டெல்லாம் இங்க இருக்காது பாப்பா, ஏதோ ஒன்று ரெண்டு வந்து.
ஏ இருக்கு நண்டு.
உயிரோட இப்படி மீனெல்லாம் அங்கிட்டு கிடைக்காதுப்பா. ஒண்டா.
ஏ நண்டு நானும் வருது மேலே.
ரெண்டு இருந்துச்சு நண்டு.
ஒன்று தான் பாப்பா.
ஆ, பின்சைடு இருந்தது.
இது எங்கள் ஊர் கம்மாயில் பிடிச்சிட்டு வந்த மீனுங்க. பாருங்கள் எம்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்மளுக்கெலாம் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் அங்கே கிடைக்காது. இது உயிரோடு இருந்துச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமாங்க. இந்த மீனில் பார்த்தீங்கன்னா நிறையா மீன் இருக்குது, ஒரு மீன் மட்டும் இல்லை. இதில் நிறையா 4-5 வகையான மீன்கள்லாம் இருக்குது. இது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா உயிரோடு எப்படி இருக்குது பாருங்கள். வடை சட்டியில் போட்டிருக்கிறது தாங்க இருக்கிறதுல பெரிய மீன். சரின்ட்டு அதை மட்டும் வடை சட்டியில் போட்டு மற்ற குட்டி மீனெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடுவோன்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வடை சட்டியில் போட்ட மீன் எப்படி குதிச்சு குதிச்சு வெளியே வருது பாருங்கள். அவ்வளோ உயிரோடு இருக்குங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கஷ்டமான வேலை தான், இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்குவோன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இப்போ தான் டீ சாப்பிட்டு.
சூப்பர் டேஸ்டா இருக்குமே இது.
இது என்னதுப்பா?
கெளுத்தி மீன்.
இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன் இருந்துச்சுங்க. கெளுத்தி மீன், நண்டு, இறால், இந்த மத்தி மீன் மாதிரி இருக்கிறது, ஐர மீன், கட்லாலே பொடிசாக இருந்துச்சு. இப்படி நிறையா மீன் இருந்துச்சுங்க. இந்த மீனெல்லாம் எடுத்து இப்போ நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இறால் காமிக்கிறாங்க பாருங்கள். இறால் குட்டியாக இருக்குது. சரின்ட்டு இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ஒன்று ஒன்றா பிரித்து வச்சுக்கிட்டு இருந்தோங்க. இந்த மாதிரி மீன்லாம் நம்மளுக்கு கிராமத்தில் தாங்க கிடைக்கும். அதுவும் தண்ணி இப்போ மழை பெஞ்சனால கம்மா ஃபுல்லும் தண்ணியாக இருந்துச்சு. அதனால தான் இப்படி மீன் கிடைக்கிது, இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. பாருங்கள் மீன் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு வகையான மீனும் இருக்குது, எல்லாமே ஆனால் உயிரோட தாங்க இருக்குது. இதில் நான் ஒரு மீன் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் இந்த மீன் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு. பார்க்கவே நல்லா சைனிங்காக இருந்துச்சு. என்னடா மீன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பெரிய மீனெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் அந்த மீனுக்கெல்லாம் மீசை இருக்குது, எவ்வளோ உயிரோடு இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் தனித்தனியாக வச்சுக்குவோன்ட்டு எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. இங்கே பாருங்கள் அந்த ஒரு நண்டு இருக்குது, அதுவும் கை வைக்க பயமாக இருந்துச்சு. இந்த மீனை ஃபுல்லும் க்ளீன் பண்ணணுங்க. இந்த மீனை ஃபுல்லும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. சரின்ட்டு மீனை ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு மீன் வாங்க போகிறப்பயே குழம்புக்கு தேவையானதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ரெடி பண்ணி குழம்பையும் இப்போ கூட்டி வச்சாச்சு. மீன் வந்தோடனே குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. குழம்புல வந்து நம்ம தேங்காய் மட்டும்தாங்க அரைச்சி ஊற்றணும். எல்லாமே மசால் பொடி எல்லாம் கலந்தாச்சு. இப்போ தேங்காவையும் அரைச்சி ஊற்றி குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம மீனை போட்டுற வேண்டியதாங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனையும் போட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள் மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு. குழம்பும் பார்த்திங்கன்னா அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா அந்த ஐர மீன் குழம்பு மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சு மீன் குழம்பு. சரி இதை ஒரு கொதி கொதிக்கட்டும் அப்படின்ட்டு மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பும் நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள், தக தகன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் காற்று மட்டும் அடித்தனால அந்த சூடு வந்து சட்டியில் வர மாட்டுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சோறு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சட்டி சோறு ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பை இறக்கிட்டு இங்கே வந்து அடுப்புக்கிட்ட வச்சாச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ஆவி பறக்க பறக்க இருக்குது மீன் குழம்பு. சாப்பிட்டப்பையும் அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க மீன் குழம்பு. மீனை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டோங்க. பாதி மீனை குழம்புக்கும் பாதி மீனை பொரிக்கிறதுக்கும். சரி குழம்பு வச்சாச்சு, பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு கழுவி கொண்டு வந்த மீனில் வந்து மீன் பொடியை போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் பெரட்டி வச்சா தான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழித்து மீன் பொரிக்க முடியும்ன்ட்டு மசால் பொடியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி இதெல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு ஊற வைப்போம் அப்படின்ட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு மசால் பொடி உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டோங்க. மீனை வந்து பொடி இஞ்சி பூண்டு உப்பு எல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சுங்க. அவ்வளோதான், பொரிக்கிற மீன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே மீனை போட்டுடலாங்க. அடுப்பில் எண்ணெயும் வச்சாச்சு. இப்போ வந்து மீனை ஃபுல்லும் பொரித்து எடுத்துடலாங்க. எல்லா மீனையும் எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். இங்கிட்ட அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா சாப்பாடுக்கு எல்லோரும் உட்காந்தாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து தூவி விட்டோம்னா தான் மீன் வந்து நல்லா வேகும். அப்படியே போட்டோம்னா ஒரே பக்கம் பிடிச்சிக்கிறோம். அதனால் இந்த மாதிரி போடணும். இங்கே பாருங்கள், மீன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தட்டில் இருக்கதை காமிக்கிறேன். பிள்ளைங்க வெறும் வாயிலே சாப்பிட்டாங்கங்க அந்த மீனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.